சிகப்பு சேலை கட்டி கொண்டு செவ்வரளி மாலை சூடி சிங்கம் மீது ஏறி வருவாள் வாராகி, அம்மா வாராகி. அவள் தீயவரை தீர்த்து கட்டுவாள் வாராகி, அவள் தீயவரை தீர்த்து கட்டுவாள் வாராகி. பச்சை சேலை கட்டி கொண்டு பருத்த உருவம் எடுத்துக்கொண்டு குதிரை மீது பாய்ந்து வருவாள் வாராகி, அம்மா வாராகி. அவள் வெறியர்களின் குருதி குடிப்பாள் வாராகி, அவள் வெறியர்களின் குருதி குடிப்பாள் வாராகி. பொன்னிறத்தில் சேலை கட்டி பொன்மணிகள் அணிந்து கொண்டு புயல் போல சுழன்று வருவாள் வாராகி, அம்மா வாராகி. அவள் போக்கிரிகளை புரட்டி எடுப்பாள் வாராகி, அவள் போக்கிரிகளை புரட்டி எடுப்பாள் வாராகி. மஞ்சள் சேலை கட்டி கொண்டு நஞ்சு போன்ற விஷமிகளை நார் நாராய் கிழிக்க வருவாள் வாராகி, அம்மா வாராகி. அவள் புல்லர்களை பொசுக்கி போடுவாள் வாராகி, அவள் புல்லர்களை பொசுக்கி போடுவாள் வாராகி. கருநீல சேலை கட்டி கருத்த நிறமேனி கொண்டு கயவர்களின் கதையை முடிப்பாள் வாராகி, அவள் கண்ட துண்டமாக்கிடுவாள் வாராகி, அம்மா கண்ட துண்டமாக்கிடுவாள் வாராகி. நல்லோரை காத்திடுவாள் நலமெல்லாம் தந்திடுவாள் மங்கையரின் மானம் காப்பாள் வாராகி, அம்மா மனம் போல வாழ்வு தருவாள் வாராகி, அம்மா மனம் போல வாழ்வு தருவாள் வாராகி, அவள் மனம் போல வாழ்வு தருவாள் வாராகி.